வாராளே வண்ணரதம் ஏ வண்ணரதம் வடிவழக பாருங்களே கொஞ்ச நேரம்.
ஏ வண்ணரதம் ஏ வண்ணரதம்
ஆத்தா வடிவழக பாருங்களே.
ஐயா நாகர் நாகக்கண்ணி பெத்த மக நாகராஜன் செல்ல மக நாகக்கண்ணி பெத்த மக நாராயணன் தங்கையவா செக்கரக்குடி ஊருக்குள்ள நாராயணன் தங்கையவா செக்கரக்குடி ஊருக்குள்ள.
வாராளே வாராளே வண்ணரதம் ஆ வண்ணரதம் வடிவழக பாருங்களே கொஞ்ச நேரம்.
ஏ வண்ணரதம் ஏ வண்ணரதம் ஆத்தா
ஆத்தா வடிவழக பாருங்களே கொஞ்ச நேரம்.
ஈவா கொட்டு முழக்கத்தோடு கொலவையிட்ட சத்தத்தோடு கொட்டு முழக்கத்தோடு கொலவையிட்ட சத்தத்தோடு பெண்கள் எல்லாம் கொலவையிடாவல் கொண்டவள பெண்கள் எல்லாம் கொலவையிட பேராவல் கொண்டவள.
பாருங்க.
அவ சிரிச்ச நிலங்கோலுங்கும் செல்ல மகா மாரியம்மா சிரிச்ச நிலங்கோலுங்கும் செல்ல மகா மாரியம்மா சக்கரக்குடி ஊருக்குள்ள கொலவ ஓட்டு ஊருக்குள்ள கொலவ போட்டு வாராள.
வாராளே வாராளே வண்ணரதம் ஆ வண்ணரதம் வடிவழக பாருங்களே கொஞ்ச நேரம்.
ஏ வண்ணரதம் ஏ வண்ணரதம்
ஆத்தா வடிவழக பாருங்களே கொஞ்ச நேரம்.
இவா கொலவைக்குன்னு பிறந்த மக தாயான காளியம்மா கொலவைக்குன்னு பிறந்த மக தாயான காளியம்மா கொலவ சத்தங்காதில் கேட்டு கும்மி பாட்டு கொலவ சத்தங்காதில் கேட்டு கும்மி பாட்டு சத்தம் கேட்டு.
வாராளே வாராளே வண்ணரதம் ஆ வண்ணரதம் வடிவழக பாருங்களே கொஞ்ச நேரம்.
ஏ வண்ணரதம் ஏ வண்ணரதம்
ஆத்தா வடிவழக பாருங்களே கொஞ்ச நேரம்.
ஆவ மத்தி விட்டு இருக்கங்குடி எல்க விட்டு மத்தி விட்டு இருக்கங்குடி எல்க விட்டு சக்கரக்குடி ஊருக்குள்ள செல்ல மகா மாரியம்மா சக்கரக்குடி ஊருக்குள்ள செல்வ மகா மாரியம்மா.
வாராளே வாராளே வண்ணரதம் ஆ வண்ணரதம் வடிவழக பாருங்களே கொஞ்ச நேரம்.
ஏ வண்ணரதம் ஏ வண்ணரதம்
ஆத்தா வடிவழக பாருங்களே கொஞ்ச நேரம்.
ஆமோ ஆவ வைப்பாத்து தண்ணீர் பெண்ணா வந்தவள வைப்பாத்து தண்ணீர வயசு பெண்ணா வந்தவள கன்னி பெண்ணா வந்தவளா கங்கையத்தான் தண்ணியில கன்னி பெண்ணா வந்தவளா.
வாராளே வாராளே வண்ணரதம் ஆ வண்ணரதம் வடிவழக பாருங்களே கொஞ்ச நேரம்.
ஏ வண்ணரதம் ஏ வண்ணரதம்
ஆத்தா வடிவழக பாருங்களே கொஞ்ச நேரம்.
ஆமோம் இவ மஞ்சன முகமல மருதோணி கையழகி மஞ்சன முகமலை மருதோணி கையழகி மாயனோட தங்கையவா சக்கரக்குடி மாரியம்மா.
வாராளே வாராளே வண்ணரதம் ஆ வண்ணரதம் வடிவழக பாருங்களே.
வண்ணரதம் ஏ வண்ணரதம்.